பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் சோத்திரம். Jesus said to call YouTube வழியாக பார்க்குற என் சகோதர சகோதரிகளை கர்த்தருக்குள் சோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே தனிமையாக்கப்பட்ட ஒரு மனிதனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். எதுலன்னா ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். 10லேருந்து நம்ம வாசிக்கிறோம். தயவுசெய்து டைம் ஒதுக்கி கேளுங்க. கர்த்தர் உங்களோட இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினாலே அங்கே ராத்தங்கி அவ்விடத்துக்கு கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழே வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டார். பிரியமானவர்களே, என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை, சரிங்களா? அப்போ ஒரு பிரச்சனை வரும்பொழுது தான் அங்கே பிரிவினைகள் உண்டாகிறது. அவன் நினைச்சான், நம்ம பிரிஞ்சிட்டோம், நம்ம தனிமையாக்கிட்டோம், தனிமையாகப்பட்டோம், நம்ம கூட யாருமே இல்லையே, நம்ம வந்து இப்படி காட்டில் தனியாக படுத்து கிடக்கிறோமே, வெளிச்சம் போயிடுச்சே, இருள் வந்து விட்டதே, நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றக்குள்ள அவனுக்குள்ள ஒரு பயம், திகில். இருளானதுனாலே சூரியன் அஸ்தமித்தபடியினாலே அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கல்லில் ஒன்று எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். வேற எட்டி வைக்கவே முடியாது. இப்பவே இருட்டில் நம்ம என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அப்ப ஒரு கரண்டே இல்லாத காலத்துல அவங்க வாழ்ந்த காலம் அது. அப்ப பாருங்க, அப்ப என்ன பண்றான் அந்த இடத்துல, யானை இது புலி வருமோ, சிங்கம் வருமோ, பாம்பு வருமோ என்று பயந்து நடுங்கி அவன் சூரிய அஸ்தமிட்டு ஆன பிறகு பஸ்ஸு கிடையாது, ஒரு வாகன வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. தனிமையாக்கப்பட்டவனாக அவன் அந்த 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 அது ஒரு நேரம் அவனுக்கு வந்தது. தனிமையாக்கப்படுற ஒரு நேரம் வந்தது யாக்கோபுக்கு. அப்போ அவன் என்ன பண்றான், அந்த அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாதபடிக்கு அங்கே வழியே இல்லாம படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. அவன் பயந்து நடுங்கி, ஐயோ நான் தனியா இருக்கேனே, ஒரு வேலைக்காரி ஒரு வேலைக்காரன் கூட நம்ம கூட வரலையே, நம்மளை கூட்டிட்டு போக ஒரு கழுதை கூட நம்மளை சுமக்க வரலையே, ஒரு குதிரை வரலையே, நம்ம அது கூட நம்ம கூட உக்காந்து போகலாமே, எதுவுமே வரலையே, தனியாக வந்துட்டோமே அப்படின்னு பயந்து நடுங்கி ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க முடியாதபடிக்கு கிடக்கிற அவனுக்கு அவர் சொல்லுகிறார், அவன் சொப்பனத்துல அவன் பார்க்கிறான், பரலோகத்தை தேவனை பார்க்கிறான். பார்த்தது மாத்திரம் இல்லை, அவர் பேசுகிறதை அவன் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். பிரியமானவர்களே, இது ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு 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 வாக்குத்தத்தம். ஏன்னு கேட்டா அது காடு, அது காடு. அங்கே ஒரு நல்ல ஒரு வழிவாசல் இல்லாத ஒரு இடம். அந்த ஊருக்கு பேர் என்னன்னா லூஸ். லூஸ் என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. லூஸ்னா புரோஜனமற்ற ஒரு பூமியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த இடத்துக்கு பேரு லூஸ். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ படுத்திருக்கிற பூமி பரிசுத்த பூமி, நீ படுத்திருக்கிற பூமி உனக்கும் உன் சந்ததிக்கு நான் தருவேன். என்ன தருவாருன்னா, ஒரு ஏணி பூமியின் மேல் வைக்கப்பட்டிருந்து அது நுனி வானத்தை எட்டியிருந்து அதிலே தேவதூதர் இறங்குகிறவர்களும் ஏறுகிறவர்களுமா இருக்கிறார்கள். அப்படி ஒரு அந்த இடமாக மாறி போனது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் தவித்து கொண்டு தகப்பனுடைய தேவனை அவன் நினைத்து கொண்டு அவன் படுத்திருக்கிறான். நாளைக்கு நம்ம இருப்போமோ இருக்க மாட்டோமோ என்று. பிரியமானவர்களே, இதை பார்க்கிற என் சகோதர சகோதரிகளே, நீங்க நினைக்கலாம், நான் தனியாக்கப்பட்டிருக்கிறேன், நான் என் குடும்பத்துல பிரிக்கப்பட்டுட்டனே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் கூட்டத்தோட தானே இருந்தேன், ஆனாலும் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, இந்நாளிலே என் புருஷன் புரிஞ்சுக்கலையே, என் பிள்ளை புரிஞ்சுக்கலையே, நான் எல்லாரும் இருக்காங்கன்னா நான் தனியாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க தனியா இல்லை, நான் இருக்கிறேன் என்பதற்காக தான் சொப்பனத்தின் மூலியமா அவ்வளோ பெரிய தேவ தூதர்களை இறங்குறதை ஏறுகிறதை பார்த்ததும் இல்லாம அந்த நுனியின் மேல பரலோகத்துல இருக்கின்ற பூமியை பார்த்து பேசுகிற தேவனை அவன் பார்க்கிறான். பிரியமானவர்களை நல்லா கேட்டுக்குங்க. நம்மளை சுத்தி 10 பேரோ இல்லை 4 பேரோ நம்ம கூட இருக்கிறதுனால கடவுளை அறிந்து கொள்ளவே முடியாது. தனிமையாக தனிமையை தள்ள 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 நம்ம கர்த்தரை அறிகிற அறிவினாலே வளரவில்லாம். இப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரப்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அவன் தனியா இருக்கிறான், இருட்டிச்சு, அடுத்த ஸ்டெப்பே வைக்க முடியல, அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க போய் படுக்கிறதுன்னு தெரியல, தரையில படுக்கிறதா இல்லை மரத்து மேல எதனா ஒரு பரண மாதிரி கட்டிட்டு படுக்கிறதா தெரியல.
எது என்ன வந்து பண்ணணும்னு தெரியல. தனிமையாக்கப்பட்ட ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல கடவுள் அவனோடு பேசுகிறார். பேசி பரலோகத்தை பார் என்று காண்பிக்கிறார். தேவ தூதர்கள் இறங்குறதை ஏறுகிறதையும் பார்க்கிறார். அது மாத்திரமில்ல, அவர் பேசுகிறதை கேட்கிறார். பேசுகிறதை கேட்கறது மாத்திரம் இல்லை, அவர் ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்கு தத்தம்? நீ படுத்திருக்கிற பூமி உனக்கும் உன் சந்ததிக்கு தருவேன். உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுமா. பிரியமானவர்களே, ஒருவேளை எனக்கு இயேசு தெரியாது, இயேசு எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க, இயேசு எல்லாம் ஒன்று நீங்கள் நினைக்கிறீங்களா? தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால், இப்போ ஒரு தாய் தகப்பனை வந்து திருமணம் ஆகும் பொழுது ஆசீர்வதிக்கிறாங்க. நீ என்ன பண்ணுவ? கொடா கொடியா பெருகுவாய், பதினாயிரங்கள் பதினாயிரம் சொல்லுவாங்களே, ஒரு 16 ஆசீர்வாதங்களை சொல்லி அவங்க இது பண்ணுவாங்க. எங்கள் பெரியப்பாலாம் சொல்லுவார், நிறைய அந்த ஸ்லோகம் மாதிரி சொல்லுவார். அதே 16 பெற்று பெருவாழ்க வாழ்க, அப்படி அதுக்கு அர்த்தத்தோடு சொல்லி எங்கள் பெரியப்பா ஆசீர்வதிப்பார், நான் பார்த்துருக்கேன். அப்போ பாருங்க, அந்த தாய் தகப்பனுக்கு அது பளிச்சுதுன்னா அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணிடும்னா அந்த ஆசீர்வாதம் வரும். அதே போலதான் இந்த யாக்கோபுக்கு ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் அவங்க பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, நல்லா கவனிச்சு, உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்ப பூமியில யாரெல்லாம் நீங்க இருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த ஆசீர்வாதங்களை அவர் கொடுப்பார். என்ன ஆசீர்வாதங்களை கொடுப்பார்? நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தா, இந்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உன் சந்ததி கொடுப்பேன், பூமியில இருக்கிற ஜனங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லை, நீ வந்து என்ன பண்ணுவ, கிழக்கிலோ மேற்கிலோ வடக்கிலோ என்ன பண்ணுவ, பெருகுவேன்னு சொல்றார். நீ கடவுளோட பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்லை, நான் உனக்கு சொன்னதை செய்யமலும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். பாருங்க, அவர் செய்தாரான்னு பார்த்தீங்கன்னா மிக்க அழகா துல்லியமா அவர் செய்து வெளியே கொண்டு வரார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த பொழுது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறிந்திருந்தேன் என்றான். அப்பா, நான் தனியா இருக்க நினைச்சனே, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா என்பதை அவன் அறிந்து, நான் அறிந்திருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே இல்லாமல் வேறல்ல, இந்த வானத்தின் வாசல் என்றான். அவன் இருளாயிடுச்சு, காடா இருக்கு, இங்க ஒரு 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 சேஃப் இல்லாத இடம் அப்படின்னு பயந்திருந்த அவனுக்கு அவன் எப்படி சொல்றான், இது தேவனுடைய வீடே இல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்று பெயரிடுகிறான். அப்போ அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழே வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்தான். வார்த்து அப்போ ஒரு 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 அடையாளமாக அந்த கல்லை என்ன பண்ணிட்டு வந்தான், வைத்துட்டு வந்தான். ஒரு அடையாளம். இன்றைக்கு கல்லை கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் கும்பிடுறதுக்காக வைக்கல, ஒரு அடையாளத்துக்காக வைத்தான். அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்ற பெயர் இருந்தது. பிரியமானவர்களே, அந்த ஊருக்கு என்ன வச்சானா, அந்த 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 இடத்துக்கு என்ன வச்சானா, ஸ்தலத்துக்கு அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டானா. அதற்கு முன்னே அந்த ஊருக்கு பேர் என்னதான், லூஸ் என்று பேரான். பாருங்க, அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே, நல்லா நீங்க நினைக்கலாம் தனியா போறேன், நோ, அப்பதான் கடவுள் வருவார். மனுஷன் வரலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியம் பண்ணிக்கிங்க. நான் பைபிளை படிக்கிறவ சொல்றேன், பைபிளை சுமக்கிற சொல்றேன், நீங்க எப்பெல்லாம் தனியா இருக்கீங்களோ அப்பெல்லாம் கடவுள் உங்களோட இருக்கிறார். அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுத்த வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். இப்ப தனியா இருக்கிறவனுக்கு ஆச்சரியப்பட்டான். தனியா கிடக்குது, இருளா கிடக்குது, காடா கிடக்குது, அந்த ஊர் பேரு லூசு அப்படின்னு அவன் நினைச்சிட்டானா. யாக்கோபு, தேவன் ஒன்றும் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுத்த வஸ்திரம் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தை திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். பிரியமானவர்களை பாருங்க, அவன் தனியா இருக்கும் பொழுது இவ்வளோ காரியங்களை அவன் பார்க்கிறான், இவ்வளோ காரியங்களை அவன் வந்து கேட்கிறான். பின்பு அவன் ஒரு பொருத்தனை வைக்கிறான். நீங்க இருக்கிறீங்க, நான் பார்த்துட்டேன், நீங்க இன்னும் நீங்க என் கூட இருப்பீங்களானா நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். பிரியமானவர்களே, அப்படியாக நீங்க எப்பெல்லாம் தனியா இருக்கிறேன்னு நினைச்சு கவலைப்படுறீங்களோ, யாருமே நீதிக்கு நியாயம் சொல்லலை, நீதிக்கு ஏற்ற பதில் சொல்லலை, என்னை வந்து எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் நீங்க தனியாக்கப்படுறீங்களோ அங்கெல்லாம் தேவாதி தேவன் இருக்க, பரலோகத்தின் தேவன் இருக்கிறார். அப்பொழுது நீங்க நிறைய காரியங்களை அறிந்து கொள்ளலாம். நான் நிறைய நேரங்களில துக்கப்படும் பொழுது என் ஆண்டவர் ஆறுதல் பண்ணியிருக்கிறார். என்னோட ஆறுதலாக பேசியிருக்கிறார் ஆண்டவர். வசனத்தின் மூலியமா, கனவு மூலியமா. நான் ஒரு டைம் ரொம்ப மனக்கவலை, ஒரு சபையில் அதை கட்டுறதுக்காக ஓடுக்கு ஓலைக்காக கொத்தனார் ரொம்ப மன உளைச்சல் கொடுத்துட்டான். நான் இவ்வளோ தூரம் போய் நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, சில விஷயங்கள் அவங்க பேசும்போது எனக்கு அது கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது நான் ரொம்ப மன துக்கத்தில் வந்து நான் படுத்துட்டேன். பத்தொம்போது என் வீட்டில் ஒரு பாடல் சத்தம் கேட்குறது. அந்த பாடல் சத்தம் நான் பாடலை, ஆனால் எனக்கு காதில் நல்லா ரூம் ஃபுல்லாக சவுண்டாக கேட்குது, நல்லா கேட்குது. அந்த பாடல் கேட்குது. கேட்கும் பொழுது நான் உடனே டக்குன்னு முழிச்சிட்டேன். அந்த பாட்டு என்ன பண்ண தெரியுமா? நீரே என் தேவன், நீரே என் இரட்சகா, நீரே என் இரட்சகா, நீரே தேவன். இந்த பாட்டு, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகா, நீரே ராஜா, நான் உம்மை தேடுவேன் நாள் முழுவதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன், எனதெல்லாவற்றிலும் உம்மை நேசிப்பேன். இயேசுவே ராஜா, இயேசுவே தேவன், இயேசுவே ராஜகா. இந்த பாடல் 10க்கு 10 இருக்கும். அந்த ரூம் சுற்றி ஃபுல்லாக அப்படி கேட்குது. என் உடல் ஃபுல்லாக போகுது, அந்த சத்தம் உள்ளே ஃபுல்லாக போகுது. என் காதில், என்னோட சுவாசத்தில், என் மூக்கில், என் சரீரத்தில் அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கு. பிரியமானவர்களே, நான் தேற்றப்பட்டேன். பிரியமானவர்களே, அப்படியாக நான் தனிமையாகும் பொழுதெல்லாம் என் அன்பு தேவாதி தேவன் என்னை தேற்றுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்களும் அதே போல் நீங்கள் தனியாக இருக்கிற ஒரு நாள் சொல்ல தனியாக ஆகுறீங்கன்னா அப்போது மனுஷன் துணை இல்லை, தேவாதி தேவன் துணை உங்களுக்கு இருக்கும். ஆமீன். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் மூலம் உன்னை கைவிடுவதில்லை என்றார். பிரியமானவர்களே, அவர் சொன்னார், செய்வார். செய்யும் வரைக்கும் உங்களை கைவிட மாட்டார், செய்த பின்னும் உங்களை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, நீங்கள் கவனித்து யோசித்து பாருங்கள், எங்கெல்லாம் நீங்கள் தனிமையாக்கப்பட்டீங்க, எங்கெல்லாம் அவர் உதவி செய்தார் என்பதை சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்டதை கமெண்டில் போடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றவர்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஆமென். God bless you. Amen. Hallelujah.